அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இந்த சர்வேக்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். பல சர்வேக்கள் நீங்க சொன்ன மாதிரி எக்ஸிட் போலுக்கும் சர்வேக்கும் வந்து கம்ப்ளீட் டிஃபரன்ஸ் இருக்கு, இதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க நரேட்டிவை செட் பண்ணுவாங்க. பத்ரி சொன்ன ஒரு விஷயம் கரெக்ட், என்னன்னாக்க உங்களுடைய பயசுங்கிறத நீங்க ஓரளவுக்கு பிராக்டிக்கல் அண்ட் இம்ப்ராக்டிக்கல்னு ஒண்ணு இருக்கு. ஸோ பிராக்டிக்கல் டில்ட்டிங்னா நீங்க பத்து பர்சன்ட் பண்ண முடியும், ஒரு பதினஞ்சு பர்சன்ட் பண்ண முடியும், அந்த அளவுக்கு தான் சொல்ல முடியுமே தவிர அது அவர்களுடைய ஆசையையோ இல்லைன்னா அவங்களுடைய அஜெண்டாவையோ வந்து இது பண்றாங்க. ஒரே முட்டா மொத்தமா நாடு பூரா இப்படித்தான் ஸ்வீப் இருக்கும், இல்லைன்னா வந்து இந்த மாநிலம் பூரா இப்படித்தான் ஸ்வீப் இருக்கும்னு ஒருத்தர் சொன்னாங்கன்னாலே அதை புரிந்து கொள்ளும் மெச்சூ மெச்சூரிட்டி மக்களுக்கும் இருக்கு. அவங்களுக்கே தெரியும் வந்து இந்த கள நிலவரம் என்னங்கிறது. அதனால அவர்களும் வந்து அவ்வளவு ஈஸியா வந்து ஒரு சும்மா கண்ணு கட்டி ஓகே இது இப்படித்தான் நீங்க குதிங்க, இதுதான் நிலவரம் அப்படிங்கிறது இருக்க போகுது. கடைசியா ஓட்டு போடுறது அப்படின்னு சொன்னா ரெண்டு முக்கியமான ஃபேக்டர், ஆஹ் இன்னொன்னு மூணு கூட சொல்லலாம். ஒண்ணு வந்து எனக்கு நான் எப்பவும் ஆதரவளிக்கக்கூடிய கட்சி, அதுக்கு போய் ஆதரவளிக்கங்கிறது. இல்ல எனக்கு இந்த கட்சியை பிடிக்கல, ஆட்சியில இருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி அந்த ஆஸ்பெக்ட்ல. மூணாவதுங்கிறது வந்து நமக்கு தெரியும், பணம் கொடுத்தா போடுவோம் ஓட்டு அப்படிங்கிறது. சோ இதையெல்லாம் வந்து இந்த தேர்தல் எல்லா தேர்தலையும் ரிஃப்ளெக்ட் ஆகுதுதான். இந்த வாட்டி எப்படி ரிஃப்ளெக்ட் ஆக போகுதுங்கிறதையும் நம்ம அடுத்த கட்டமா நம்ம பார்க்க தானே போறோம். இல்ல இப்போ இவிஎம் விஷயங்கள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து நிறைய பேசியிருக்கோம், இது நம்ம we are continuing to talk. ஆனா ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்றேன், ஒரு பக்கம் நம்ம என்ன சொன்னா கூட நம்ம மூணு மாசத்துல இங்கு அழியும் அப்படிங்கிறது, மூணு மாசத்துல குள்ள மூணு மாசம் கழிச்செல்லாம் நம்ம வந்து எதுவும் அது கவுண்டிங் எல்லாம் நடக்கிறது இல்லை. கவுண்டிங் நடக்கிறதுங்கிறது நம்ம சொன்னா பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் whatever it is, but அது அதை வந்து முறையா டாக்குமெண்ட் பண்ணணும், அது என்னென்னலாம் பண்ணணும், அந்த மாதிரியான ஆஸ்பெக்ட்ல எல்லாமே இருக்கலாம்னு வச்சுக்கோமே. ஆனா விஷயம் என்னன்னாக்கா ஜனநாயகத்துல இப்போ இந்த இவிஎம் மேல திரும்ப திரும்ப குற்றச்சாட்டு சொல்லப்பட்டு கடந்த காலங்களிலே இருந்த முக்கியமான தேர்தல் அதிகாரிகள் திரு கிருஷ்ணமூர்த்தியிலிருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே சொல்லியிருக்காங்க இது வந்து அவ்வளவு சீக்கிரம் ரீச் பண்ண முடியாது அப்படின்னு. இருந்தாலும் இது திரும்ப திரும்ப குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அதுவும் எப்பெல்லாம் தோக்குறாங்களோ அப்ப மட்டும்தான் குற்றச்சாட்டு வைக்கப்படுதுன்னு பார்த்திருக்கோம். அப்ப அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு நம்பிக்கை வருவதற்காக இந்த கவுண்டிங்கையும் எனேபிள் பண்ணுவதுங்கிறது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு எலெக்ஷனுக்கு, ஸோ that அப்போ வந்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், ஓகே இதை நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமா நம்ம பார்க்கக்கூடிய விவகாரம், எங்க பணம் எல்லாரும் செலவு பண்றாங்க என்ன இது. ஆனா நீங்க சொன்ன கவுண்ட்டுக்கெல்லாம் பார்த்தாக்கா நீங்க வந்து கணக்கு போட்டு பாத்தீங்களே, நானூறு சீட்டுகள் வேண்டாம், முந்நூறு வேண்டாம், இருநூறு வச்சுங்க, இருநூறுக்கும் ஒரு தொகுதிக்கும் நூறு கோடி அப்படின்னாக்கா அது எங்க போய் நிற்கும் அப்படிங்கிற பல கேள்விகள்லாம் இருக்கு. ஆனா நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். இங்கே எப்படின்னாக்க இப்ப நம்ம சொல்றோம் யாரு ஓட்டு போட்டுதான் நம்ம வந்து எலெக்ஷன்ல வந்து வின்னரை நிர்ணயிக்கிறோம்னு இல்ல, ஓட்டு போடாம எத்தனை பேர் இருக்காங்கிறதும் நிர்ணயிக்குதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதுல குறிப்பா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்க, ஒவ்வொரு வாட்டி ஆன்டி இன்கும்பன்சின்னு சொல்லும் போது ஆன்டி இன்கும்பன்சினா உங்களுக்கு எதிராக வந்து போடுறது மட்டும் இல்ல, உங்களுக்கு சப்போர்ட்டான மனநிலையில இருக்கிறவங்க போகாம ஓட்டு போடாம இருந்தாங்கனாலும் அதுவும் உங்களுக்கு ஒரு பின்னடைவு தாங்கிறதும் இது நம்ம பல தேர்தல்களில் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். இப்படி இருக்கும்போது நிச்சயமா வந்து ஓட்டர்ஸ் ஃபேட்டிக் அது எல்லா இடத்துலயும் அது பிளஸ் ஆன்டி இன்கும்பன்சி இதுங்கிறது எல்லா இடத்துலயும் எல்லா காலத்துலயும் வேலை செய்யுங்கிறது ஒண்ணு. ஆனா அதையெல்லாம் மீறி இப்போ ஒரு டெஸ்பரேட் மெஷர்ல இப்ப பாஜக வந்து எந்த காலத்தையும் அவங்க அவங்க நிச்சயமா நான் தான் சொல்றேனே, அவங்க சொல்ற வந்து பிம்பம் முன்னூத்தி எழுபது பிளஸ் கூட்டணி இல்லைன்னா நானூறு மொத்தமா தாண்டுவோம் அப்படின்னு சொல்றது அது அவங்களுடைய ஒரு விஷன், அவங்களுடைய எய்ம் இல்ல கோல் அப்படி வேணா வச்சுக்கலாங்க. ஆனா யாருமே மறுக்க முடியாத ஒரு விஷயம், இன்னைக்கும் திரும்ப வந்து அது மெஜாரிட்டியோட திரும்ப வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் நம்ம அந்த ஆஸ்பெக்ட்ல பாக்குறோம். ஏன்னா நம்ம கள நிறுவனம் இன்னைக்கு இங்க வந்து நம்ம உட்காந்து இப்ப நம்ம பேசுற இந்த சபையில வந்து நம்ம யாரை சப்போர்ட் பண்றோம் யார் இதுங்கிறது நம்ம வந்து கிரவுண்ட் ரியாலிட்டியை பேசணும்னு பாக்கணும். அதே மாதிரிதான் திமுகவுக்கு சொல்லும் போதும் அதே தான் விஷயம். இங்க என்னன்னாக்கா திமுகவுக்கு எதிராக இருக்கு, ஆனா பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக இப்படி பிளவுகள் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதே அந்த மாதிரி இப்போ இந்த இந்த நம்ம பார்க்கக்கூடிய சர்வேக்கள் சர்வேக்களை வந்து நம்ம வந்து ஒரு take it with pinch of salt தான். சம்டைம்ஸ் கொஞ்சமா எடுத்துக்கணும், sometimes with bag of salt தான். ஸோ அதனால நம்ம உட்கார்ந்து அப்சர்வ் பண்றோம், அதை வந்து நம்ம மக்களுக்கும் சொல்றோம், மக்களும் வந்து பார்க்கிறவங்க அவங்களுக்கும் தெரியும் கள நிலவரம். அவங்க அவங்களுடைய பார்வையில அவங்க தொகுதியில அவங்க மக்கள் கிட்ட பேசுறது, இன்னொருத்தர் கிட்ட பேசுறது, சமூக ஊடகங்கள்ல என்ன பாக்குறாங்க, இதெல்லாம் வச்சுதான் பார்க்க போறாங்க. அதனால.